தஞ்சை பெரிய கோயில் பிரசித்தி பெற்ற கோயில், ஏராளமான வெளிநாட்டு பக்தர்கள், குறிப்பாக பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகின்ற பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறார்கள். ஆனால் அந்த பெரிய ஆலயத்தில், ராஜராஜனால் கட்டப்பட்ட அந்த ஆலயத்தில் அன்றைக்கு இன்றைக்கு அன்றைக்கு இருந்த யானை இறந்து விட்டது. அந்த யானையை கூட நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அவருடைய பரிசளிப்பாக அந்த கோயிலுக்கு அவர் வாங்கி கொடுத்தார். யானை குட்டியை வாங்கி கொடுத்தார். இப்பொழுது அந்த யானை இல்லை. அவசியமாக தஞ்சை பெரிய கோயிலுக்கு எல்லா சிறப்புகளும் உள்ள அந்த பெரிய கோயில், ராஜராஜனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலுக்கு யானை ஒன்று இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாகவோ அல்லது யாராவது தனியார் பங்களிப்போடு அதை அவசியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு தொகுதியில் ஏராளமான திருக்கோயில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றுக்கு துறைக்கும் அமைச்சருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. சில கோரிக்கைகளை மாண்புமிகு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். திருப்பணிகள் சில கோயில்கள் ஆற கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டு, ஆயிரம் ஆண்டு, அதே போல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த கோயில்கள் என்னுடைய மாவட்டத்தில் ஒரு நாலஞ்சு கோயில்கள் விடுபட்டிருக்கின்றன. அவற்றை திருப்பணி செய்து தர வேண்டும்
மாண்புமிகு உறுப்பினர்கள் அமைதியாக இருக்கவும்.
திருப்பணி செய்து தர வேண்டும் என்று கேட்டு, புது உதாரணமாக திருவையாறு தொகுதி பூதலூர் வட்டம் பழையார்கேடு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஆனந்தவள்ளி உடனுறை ஆனந்தபுரீஸ்வரர் கோயில் முற்றிலும் சிதலமடைந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். அதில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் அது கல்வெட்டில் இருக்கு திருப்பணி நடந்ததாக. எனவே அந்த கோயிலை திருப்பணி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் திருவையாறு தொகுதியில் அரசக்குடின்னு ஒரு கிராமம், அதில் வீற்றிருந்த பெருமாள் கோயில் ஒரு கோயில், விக்கிரகம்லாம் இருக்கு. ஆனால் கோயில் வந்து முகமதியர்கள் பட படையெடுப்பின் போது அது முற்றிலுமாக அழிக்கப்பட்டதிலிருந்து அந்த கோயில் கட்டப்படவில்லை. எனவே அந்த க கோயிலை திருப்பணி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் திருவையாறு தியாகராஜர் அவர் வாழ்ந்த வீதியில், திருமஞ்சன வீதியில் அவர் பூஜித்த காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்று இருக்கிறது. அது பூட்டி கிடக்கிறது. அந்த கோயிலும் சிதலமடைந்திருக்கிறது. அந்த கோயிலையும் திருப்பணி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் ஒரத்தநாடு தொகுதியில் வாழமரக்கோட்டை என்று ஒரு பிரசித்தி பெற்ற ஊர், அதில் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் பழுதடைந்திருக்கின்றன. அதையும் திருப்பணி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரத்தநாடு தொகுதியில் ஒரத்தநாடு வட்டம் கீழவன்னிப்பட்டில் அருள்மிகு அம்பலவனநாத கோயில் என்று ஒரு பழமையான கோயில், அதுவும் சிதலமடைந்திருக்கிறது. அதையும் துறையின் மூலமாக திருப்பணி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய திருவையாறு தொகுதியில் பூதலூர் வட்டத்தில் பூதலூரில் உள்ள அருள்மிகு நாகநாதர் கோயில், அருள்மிகு நாச்சியாரம்மன் கோவில், கோவில் பத்து கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஆபசேஸ்வரர் கோயில் மிகவும் சிதலமடைந்து திருப்பணி நடைபெறாமல் உள்ளது. இதனை துறையின் மூலம் திருப்பணி மேற்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் மாண்புமிகு முதலம நம்முடைய முதலமைச்சர் நல்லாட்சியில் மாண்புமிகு துறையினர் அமைச்சர் பல்வேறு ஆலயங்களுக்கு ராஜகோபுரங்களை எழுப்பி வருகிறார். அப்படி ராஜகோபுரங்கள் எழுப்புவது அந்த ஆலயத்திற்கு பொதுமக்களுடைய மிகப்பெரிய பக்தர்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு மேலும் சிறப்பு சேர்க்கிறது. அப்படி மரியாதைக்குரிய மாமன்னன் ராஜராஜனுக்கு குலதெய்வம் வல்லம் அருகே மொன்னையம்பட்டின்னு ஒரு கிராமத்தில் யோகோரி அம்மன் ஒரு கோயில் இன்றைக்கும் இருக்கிறது, பிரசித்தி பெற்ற கோயில். ராஜராஜன் வந்து எப்பொழுதெல்லாம் போருக்கு செல்வாரோ அப்பொழுதெல்லாம் அந்த அவருடைய வாளை வந்து அந்த ஏகோரி அம்மன் கோயிலிலும் நம்முடைய பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் ஆலயத்தில் வைத்து பூஜை செய்துவிட்டு போருக்கு சென்று வெற்றி பெற்று மீண்டும் வெற்றி பெற்றதற்கு பிறகு அந்த ஆலயத்தில் நன்றி செலுத்த வருவதாக குறிப்பேட்டில் இருக்கிறது. எனவே அந்த ஆலயத்தில் ராஜகோபுரம் இல்லை. எனவே அந்த ராஜ இப்போ அது வந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ரெண்டு கோடி நிதி கொடுத்து அது திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த ராஜகோபுரத்தை கட்டுவதற்கு துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அதே போல் மாரநேர் கிராமத்தில் சோழ மன்னர்கள் கட்டிய பசுபதீஸ்வரர் கோயில் ராஜகோபுரம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்து அது திருப்பணி நடைபெற்று விட்டால் நான் ராஜகோபுரம் இல்லை, எனது ராஜகோபுரம் மாரநேரி கிராமத்தில் அமைத்து தர வேண்டும் என்று கூட. வளம்பக்குடி கிராமம் பூதல் பூதலூர் வட்டம், அதில் வந்து அருள்மிகு முத்துமாரியம்மன் ஒரு கோயில், அதுக்கும் ராஜகோபுரம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சக்கரபாணி சொன்னதை சொல்லலைன்னா என்ன உட்கார முடியாது, நான் பேசுறேன். நம்ம அதே போல் கோயிலுக்கு திருத்தேர் வழங்குவதில் நம்முடைய அரசு பல ஊர்களுக்கு திருத்தேர்கள் வழங்கியிருக்கிறது. உதாரணமாக என்னுடைய மாவட்டத்தில் ஒக்கநாடு கிளையில் ஒரத்தநாட்டு சொந்த சில கிராமத்தின் செலவில் மிகப்பெரிய தேரை அமைத்திருக்கிறார்கள். அதே போல் காசவள நாடு ஒரு பெரிய ஊர் அகிலாண்டேஸ்வரர் கோயிலுக்கு நம்முடைய துறையின் மூலம் ஒரு தேர் தர வேண்டும் என்று கேட்டு நம்முடைய பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு மனநல காப்பகம், கல்லூரிகள், பள்ளிகள், மருத்துவமனைகள் நடத்தி வருகின்றன. ஆண்டுதோறும் அது செலவினம் கூட வருகிறது. இப்பொழுது ஆண்டு வருமானத்தில் இருபது சதவீதம், கோயில் ஆண்டு வருமானத்தில் இருபது சதவீதம் தருகின்றனர். அதை முப்பது சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். முடிச்சாரண்ணா
மாண்புமிகு உறுப்பினர் செல்வராஜ்,
இந்த இதே இந்த ஒரே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் ஐயன் திருவள்ளுவர். நாட்டை ஆளும் மன்னவன் செங்கோலாட்சி புரிந்து சீரிய சீர்மிகு திட்டங்கள் வகுத்து தம் ஆட்சி தரத்தால் நல்லாட்சி தருபவரை மக்கள் இறைவனுக்கு இணையாக வைத்து போற்றுவார். இது நடைமுறை உண்மை. தமிழ்நாட்டு மக்கள் இறைவனுக்கு இணையாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை போற்றி புகழ்கின்றனர். அந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன்.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் அவர்கள் பேசுகின்ற பொழுது திருக்கோயிலுக்கு யானை வேண்டும் என்று கேட்டிருந்தார். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் திருக்கோயிலில் இருந்த தெய்வமாகிவிட்ட பதினோரு யானைகளுக்கு ரூபாய் அறுபது கோடி செலவில் யானைகளுக்கும் மணிமண்டபம் கட்டுகின்ற ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி இருக்கின்றது.
அதேபோல் திருக்கோயிலில் இருக்கின்ற இருபத்தி ஏழு யானைகளுக்கு அந்த யானைகள் நீராடுவதற்கு, குழு குழு என்று நீராடுவதற்கு யானைக்கு குளியல் தொட்டியும் தந்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி என்பதை தெரிவித்து, அவருக்கு யானை வழங்கக்கூடாது என்பதல்ல, வனத்துறை சட்டத்தின்படி நேரடியாக திருக்கோயிலுக்கு யானை வழங்குவதற்கு வாங்குவதற்கு அனுமதி இல்லை. யாராவது தனியார் யானையை வளர்த்து கொண்டிருந்தால் அவர்கள் திருக்கோயிலுக்கு தானமாக கொடுக்க முன்வருகின்ற நேரத்தில் சட்ட விதிகளின்படி முறையாக அனுமதி பெற்றிருந்தால் திருக்கோயிலுக்கு யானை பெற்றுக் கொள்ளப்படும். அதே போல் அவர் துறையில் அவர் கோரிக்கை வைக்காத இடங்களே இல்லை. திருத்தேரை கேட்டார், திருக்குளங்களை கேட்டார், திருப்பணிகளை கேட்டிருக்கின்றார். அவர் தொகுதியில் மாத்திரம் சுமார் இருபத்தி ஐந்து கோயில்கள் முப்பது கோடி ரூபாய் செலவில் திருப்பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அவருக்கு தெரிவித்துக் கொண்டு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் சுமார் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். குடமுழுக்கு புள்ளி விவரத்தை சொல்லுகின்ற பொழுது ஐ குடமுழுக்கு புள்ளி விவரத்தை சொல்லும் போது அவர் ஆயிரத்தி அறுநூறு என்று குறிப்பிட்டார், எழுநூறு என்று குறிப்பிட்டார். இதுவரையில் ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி ஆயிரத்தி எட்நூத்தி நாலு திருக்கோயில்களுக்கு இன்றைய தினம் வரையில் குடமுழுக்கு முடித்திருக்கின்றது. அதேபோல் கோவில் சொத்துக்களை மீட்பது மீட்கிற மீட்கின்ற புள்ளி விவரத்தை சொல்லும் பொழுது ஆறாயிரத்துக்குள் அடக்கினார். ஆறாயிரத்தி நான்கு கோடி ரூபாய் இதுவரையில் திருக்கோயிலுடைய சொத்துக்கள் இறை சொத்து இறைவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு மீட்கப்பட்டிருக்கிறது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொண்டு, உறுப்பினர் கோரிய அனைத்து திருப்பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவை துணைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.